தேவ பிள்ளையே, இந்த காரியங்களை நாம் பார்க்கும்போது
Children of God, when we see all these things
பரிசுத்த வேதாகமத்திலே
in the Holy Bible,
ஆதியாகமம் 19ஆம் அதிகாரத்திலே
in Genesis chapter 19,
Sodom கொமோராவிலே நடைபெற்ற காரியங்கள் நினைவுக்கு வருகிறது.
we should think about the happenings in the Sodom and Gomorrah.
அந்த ஜனங்களுடைய பாவம் கொடியதா இருந்தபடியினால்
The sins of the people of Sodom and Gomorrah,
வானத்திலிருந்து அக்கினி கந்தகம் வந்து அழித்தது.
sulfur and fire from heaven rained down.
இது லோத்துவின் நாட்களில் நடந்தது போலவே
This happened in the days of Lot.
இந்த நாட்களில் நாம் கண் முன்னாடி பார்க்கிற அளவுக்கு
In the same way we can witness nowadays with our own eyes.
அமெரிக்க ஐக்கிய தேசத்திலே
In the United States of America,
தெற்கு கலிபோர்னியா லாஸ் ஏஞ்சல்ஸிலும்
North California, Los Angeles,
இந்த பகுதியிலே ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம்.
these things happened in the same place and the same city.
எப்படி லோத்துவின் காலத்திலே ஜனங்கள் புசித்தார்கள், குடித்தார்கள், விளையாடினார்கள், நட்டார்கள், அவர்கள் எல்லாவற்றையும் செய்து மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
In the days of Lot, people were drinking, eating, they were planting, building, and they were enjoying life.
அதே போல இந்த நாட்களிலே இன்றைக்கு இந்த பகுதிகளிலே பாவங்களிலே நிறைந்து காணப்படுகிறபடியினாலே
In the same way, in those cities, now people are filled with sin.
அந்த பகுதியிலே இப்படிப்பட்ட தீ விபத்துகள் ஏற்பட்டு
And because of this, the wildfire has burnt that city.
அங்கே எல்லாம் அழிக்கப்பட்டது.
All the things were destroyed there.
காரணம், ஆணோடு ஆண் பெண்ணோடு பெண் என்று சோதோம் கொமோராவுடைய பாவங்கள் அங்கே தலைவிரித்து ஆடினது.
Because the sin of men with men and women with women, the homosexuality sin has been very, very popular in that city.
தேவ பிள்ளையே, நான் ஒரு விஞ்ஞானி கிடையாது, நான் ஒரு புவியியல் ஆராய்ச்சியாளரும் கிடையாது.
Children of God, I'm not a scientist. I'm not a geologist.
ஆனால் கர்த்தர் எனக்கு இந்த பூமத்திய ரேகையை காண்பித்து
But God showed me in a vision this equator.
அந்த கிழக்கு பகுதியிலே சற்று உடைந்து வடபகுதியை நோக்கி விலகி இருக்கிறதை காண்பித்தாங்க.
God showed me this is the equator. It has been broken in the eastern side and has moved little towards the north.
இதன் நிமித்தமாக இந்த காட்டு தீ பற்றி பிடித்தது.
Because of this, this wildfire has started burning.
காட்டு தீ பற்றி பிடித்த அதே வேளையிலே
When this wildfire started
அமெரிக்காவிலே தெற்கு புறத்திலே
in America, in the south side,
Washington DC, Kentucky, இன்னும் பல Florida, Georgia, Louisiana மாகாணங்களிலே இயல்பு வாழ்க்கையை பாதித்தது.
in Washington, D.C., Kentucky, Florida, Georgia, and many more places, Louisiana provinces, the practical normal life was affected.
10 பேர் மரித்தார்கள்.
Nearly 10 people died.
காட்டு தீயிலே 29 பேர் மரித்தார்கள்.
In wildfire, nearly 29 people died.
இந்த பனிப்பொழிவானது 1.5 அடி உயரத்திற்கு பனியினால் அந்த பகுதிகளெல்லாம் குவிக்கப்பட்டிருந்தது.
And because of the snowfall, it has risen up to 1.5 feet.
சாலைகள் மூடப்பட்டது, மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டது, இயல்பு வாழ்க்கை ஸ்தம்பித்தது.
The roads were closed, there were power outages, and also the normal life was affected.
2200 விமான சேவைகள் அன்று நிறுத்தப்பட்டது.
2,200 aircraft services were stopped and cancelled.
இது ஏற்கனவே 1963ஆம் ஆண்டில் பனிப்பொழிவின் சாதனை முறியடித்ததாக அந்த நாட்டினுடைய தேசிய வானிலை மையம் தெரிவித்தது.
This has outbroken the record that was in the year 1963 regarding the snowfall.
தேவ பிள்ளையே, ஒரு பகுதியிலே காட்டுத்தீ,
Children of God, one side there was wildfire,
ஒரு பகுதியிலே பனிப்பொழிவு,
one side there was snowfall.
ரெண்டு பகுதியிலே காட்டுத்தீயிலே மரித்தார்கள், பனிப்பொழிவிலும் மரித்தார்கள். ரெண்டு பகுதியில் இயல்பு வாழ்க்கைகள் ஸ்தம்பிக்கப்பட்டது, உடைமைகள் அழிக்கப்பட்டது, சேதமடைந்தது. அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு ஒரு கேள்விக்குறியோடு கூட அவர்கள் அதை முன்னேறி செல்கிறார்கள்.
Both the sides, in wildfire as well as snowfall, people's belongings were destroyed. Belongings were all destroyed and their lives were lost and their normal life was affected.
இது ஒரு தேசத்திற்கு மாத்திரமல்ல,
Not only for one nation.
இது தொடர்ந்து முழு உலகங்களில் ஆங்காங்கே இனி வருகிற நாட்களில் இந்த பூமத்திய ரேகையில் ஏற்பட்டிருக்கிற காரியத்தினாலே நடந்து கொண்டே இருக்கும்.
This will continue. This will continue for the whole world because of the changes in the equator continuously.
2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் தேதி
In the year 2024, July 25th,
ஐரோப்பா கண்டத்திலே வழக்கத்திற்கு அதிகமான பனிப்பொழிவு நடக்கும். இதனாலே இயல்பு வாழ்க்கைகள் பாதிக்கப்படும். சில தேசங்களில் இத்தாலி, அயர்லாந்து அதை ஒட்டியுள்ள பகுதிகளில் இப்படி காணப்படும் என்று தேவன் இன்னொரு தரிசனம் மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறாங்க.
God showed me through a vision in the year 2024, July 25th, in the European continents, in Italy, Ireland, in many places, the people's normal life will be affected due to snowfall.
இது எல்லாமே காட்டுத்தீயை குறித்தோ ஏற்கனவே முதல் பதிவிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது,
All these were recorded about wildfire in the first recording.
இரண்டாவது பதிவிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
In the second recording,
பனிப்பொழிவை குறித்தோ முதல் பதிவிலும் இரண்டாவது பதிவிலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
about snowfall. About snowfall also, it is recorded in the first posting and the second posting.